இந்த TDM mother போர்டில் ப்ரோக்ராம் மோடுக்குள்ள எப்படி போறதுன்றதை எக்ஸ்பிளைன் பண்றேன். ப்ரோக்ராம் மோடுக்குள்ள போறதுக்கு பாஸ்வேர்ட் 2012 2012. மோட் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ணா பாஸ்னு கேட்கும். மறுபடியும் பாஸ் பிரஸ் பண்ணா 4 0 வரும். இப்போ 2012 அப்படின்றத என்டர் பண்ணும். 2012 என்டர் பண்ணிட்டு மோடு பிரஸ் பண்ணா ப்ரோக்ராம் மோடுக்குள்ள போயிடுச்சு. டிஎஸ்பி 0ன்னு இருக்கு. இது எஸ்ல இருக்கா நோல இருக்கான்னு முதல்ல பார்க்கலாம். மோடை பிரஸ் பண்ணா எஸ் காமிக்குது. இது இப்போ எஸ்ல இருக்கு. இத எம் பிளஸ் பிரஸ் பண்ணா நோக்கு மாறும். இப்போ நோல வச்சிருக்கேன். நோல வச்சா என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாம். சாதாரணமா அதை எஸ்ல வச்சோம்னா சிங்கிள் ஜீரோல வந்து அரெஸ்ட் ஆகும். இல்லைன்னா 0.30ன்னு வந்து அரெஸ்ட் ஆகும். 0.000 அப்படின்னு இருக்கும். 0.00ன்னு இருக்கும். இதுக்குதான் அதை நோல வச்சோன்னா இந்த மாதிரி காமிக்கும். இல்ல சிலர் வந்து இப்படி தெரியணும்னுவாங்க. சிலர் வந்து எனக்கு ஒரே ஒரு ஜீரோ தெரிஞ்சா போதும், ஐடியல் கண்டிஷன் சொல்லுவாங்க. அதை எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். நம்ம அதை நோன்னு வச்சோம் பார்த்தீங்களா, அதை எஸ்னு மாத்தணும். செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் ஒர்க்குள்ள போகணும். நோன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை மறுபடியும் எம் பிளஸ் பிளஸ் பண்ணா எஸ்ன்னு ஆயிடும். அடுத்த மெனு போயிட்டீங்கன்னா அது எஸ்லயே செட் ஆயிடும். இப்போ மிஷின் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணா நமக்கு சிங்கிள் ஜீரோ வந்து நிற்கும். பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து 0.000 இருந்தது. இப்போ சிங்கிள் ஜீரோ தான் இருக்கு. சரிங்களா? அதுக்கு தான் இந்த மெனு. இப்போ அடுத்த மெனு பார்க்கலாம். டிஎஸ்பி 0வை எஸ்ல வச்சிருக்கோம். ஆட்டோ அதை வந்து 1ல வச்சிருக்கோம். இதை இப்போ நான் 5ல வைக்கிறேன். அடுத்த மெனு போயிட்டு இப்போ மிஷின் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்றேன். அதாவது காத்துல வந்து 1 கிராம், 2 கிராம், 3 கிராம், 4 கிராம் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்றதுக்கு தான் இப்ப இந்த இதுவை நான் 5ன்னு வச்சிருக்கேன். 5ன்னு வச்சா 5 கிராம் வரைக்கும் வெயிட் எதுவுமே காட்டாது. நம்ம அதை 1ல வச்சிருந்தோம்னா 1 கிராம்ல இருந்து காட்டும். இப்ப 5ன்னு வச்சா 5 கிராம் வரைக்கும் வெயிட் காட்டாது. இப்ப நான் 2 கிராம் வைக்கிறேன். இப்ப வெயிட் காட்டல பாருங்க. இன்னும் 2 கிராம் வைக்கிறேன், வெயிட் காட்டல. ஓ, 10 கிராம் வச்சிருக்கேன், 10 கிராம் காட்டுது. 2 கிராம் வச்சா 12 கிராம்னு காட்டுது. இப்ப இன்னும் 2 கிராம் வச்சா 14 கிராம் காட்டுது. அதாவது முதல் 5 கிராம் வரைக்கும் காட்டாது.
5.
இப்போ பாருங்க, 2 கிராம் வச்சா ஆடாது. ஸோ இங்க ஏர் ப்ரெஷர்னால இப்படி இந்த ஃபேன் கஸ்டமர் வந்து மேலே மேலே ஃபேன் போட்டிருந்தாங்கன்னா அப்போ அந்த ஏர் ப்ரெஷர்னால 2 கிராம், 4 கிராம், 3 கிராம்னு மிஷின் ஓடிட்டே இருக்கிறத ஸ்டாப் பண்றதுக்கு தான் இப்படி பண்ணுவோம். இதை சிலர் இதை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அவங்க மறுபடியும் அதை 1ல வச்சிடணும். நான் மறுபடியும் இப்போ 1ல வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆட்டோ வந்து நம்ம ஏற்கனவே 5ன்னு வச்சோம் இல்லைங்களா, அதை 1ன்னு வச்சிடுறேன். இப்போ வந்து நமக்கு வந்து 1 கிராம் 1 கிராம் வெயிட் வச்சா கூட நம்ம பார்க்கலாம். இப்போ நான் 2 கிராம் வைக்கிறேன். இப்போ 2 கிராம் காட்டுது பாருங்க. இதுதான் இந்த மெனு. அதாவது காத்துனால இந்த 2 கிராம் 3 கிராம்னு ஓடுறத ஸ்டாப் பண்றதுக்கு தான் இந்த மெனு. ஆனா காத்து இல்லாத இடத்துல இருந்ததுன்னா இதை வந்து நீங்க ஒண்ணுலே வைங்க. காத்துலாம் அடிச்சிட்டு இருந்ததுன்னா 2 கிராம் 3 கிராம் 4 கிராம்னு சும்மாவே ரன் ஆயிட்டு இருக்கும். அது காரணம் அந்த ஏர் தான், மிஷின் பிரச்சனை கிடையாது, அது ஏர் தான். இப்ப அடுத்த மெனு பார்க்கலாம். GPS auto 1 decimal point, டிபின்றது decimal point 0.000. இதை வந்து நம்ம பெரிய மிஷினா 100 kilo machine, 200 kilo machine, 500 kilo machine, அதுக்கும் இந்த போர்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த டெசிமல் பாயிண்ட் நம்ம வேற மாதிரி தள்ளி வைக்கணும். ஜுவல்லரி ஸ்கேலை யூஸ் பண்ணா அதுக்கு இந்த 0 பாயிண்ட் வந்து வேற மாதிரி வைக்கணும். அதுக்கு தான் இந்த மெனு. சரி, அடுத்த மெனு பார்க்கலாம். இதுல ஸ்டெப் இருக்கு. ஸ்டெப் வந்து இதுல 3 ஸ்டெப் வரைக்கும் நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். அதாவது ஒரு கஸ்டமர் 30 கிலோ மிஷின் வாங்கியிருக்காரு, 10 கிலோ வரைக்கும் 1 கிராம் அக்யூரசிலையும், 10 கிலோக்கு மேல 20 கிலோ வரைக்கும் 2 கிராம் அக்யூரசிலையும், 20 கிலோக்கு மேல 30 கிலோ வரைக்கும் 5 கிராம் அக்யூரசிலையும் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாருன்னா நம்ம இந்த ஸ்டெப் 3 வச்சு அவர் சொன்ன மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்கலாம். நம்ம இப்போ S1 step 1 வச்சிருக்கோம். அதுக்கான அக்யூரசி 1 கிராம்னு வச்சிருக்கோம். இதை 2 கிராம், 5 கிராம், 10 கிராம் அந்த அக்யூரசி மாத்துறதுக்கு தான் இந்த மெனு. நம்ம இப்போ 1 கிராம்னு வச்சிருக்கோம். Capacity 10 கிலோன்னு வச்சிருக்கோம். இதை 20 கிலோ மாத்தோம்னா இப்படியே இங்கேயே மாத்திக்கலாம். நம்ம 10 கிலோனே வைப்போம். 10 கிலோ வச்சுட்டு மோட் ப்ரெஸ் பண்றேன். மோடுன்னு வரும். இது வந்து கிலோகிராம் அப்படின்ற மோட்ல இருக்கு. இதை லிட்டர் மோட்ல வைக்கணும்னா அதை நோல இருந்தா எஸ்ல வச்சீங்கன்னா லிட்டரும் சேர்ந்து காமிக்கும், கிலோகிராமும் சேர்ந்து காமிக்கும். மோட் பட்டனை ப்ரெஸ் பண்ணா லிட்டர்ல காமிக்கும், மறுபடியும் மோட் பட்டனை ப்ரெஸ் பண்ணா கிலோகிராம்ல காமிக்கும். அந்த ப்ரோக்ராம் வேணுமா வேணாமான்றதுக்கு தான் இந்த மெனு. இதை நோல வச்சிடலாம். அடுத்த மெனு பீஸ் கவுண்டிங். நம்ம வந்து எடை மட்டும் இல்லை, எண்ணிக்கையும் பார்க்க முடியும் இதுல.
அது நோல வைக்கணுமா எஸ்ல வைக்கணுமா? நம்ம வந்து அந்த கஸ்டமர் எடையும் பார்ப்பாரு எண்ணிக்கையும் பார்ப்பாருன்னா இதை எஸ்ல வைக்கணும். இல்ல அவர் எடை மட்டும் வெயிட் மட்டும் தான் பார்ப்பாருன்னா இதை நோல வச்சிடணும். நோல வச்சுட்டு மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ண கேலிபிரேஷன் மோடுக்கு வந்துருது. கேலிபிரேஷன் மறுபடியும் மோடு ப்ரெஸ் பண்ண அது கவுண்டிங் எவ்வளோன்னு காட்டுது. 2,79,799 அப்படின்னு கவுண்டிங் காட்டுது. மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ண லோடுன்னு காமிக்கும். அப்போ நம்ம வெயிட்டை வச்சிடணும். வெயிட்டை வச்சுட்டு இது இப்போ எத்தனை கிலோ லோடு வைக்கிறோமோ அத்தனை கிலோ என்ட்ரு பண்ணணும். நம்ம 1 கிலோ லோடு வச்சிருந்தோம்னா 1 கிலோன்னு என்ட்ரு பண்ணணும். இப்போ நம்ம 2 கிலோ லோடு வச்சிருக்கோம், 2 கிலோன்னு என்ட்ரு பண்ணி மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ண அதோட கவுண்டிங் காமிக்கும். மறுபடியும் மோடை ப்ரெஸ் பண்ண டன் வந்து 2 கிலோன்னு வந்துடும். இதுதான் கேலிபிரேஷன் பண்றதுக்கான. ஓகே, இப்போ அடுத்த மெனு பார்க்கலாம். சில சமயம் மிஷின்ல வந்து பேட்டரி லோ அப்படின்னு வந்து மிஷின் வந்து ஸ்டாப் ஆயிடும். பேட்டரி லோவா இருந்ததுன்னா அந்த பேட்டரி லோவை ஆஃப் பண்றதுக்கு தான் இந்த மெனு. இப்போ அதுக்கு M+ பட்டனையும் MR பட்டனையும் ரெண்டையும் ஒன்னா வச்சு ஆன் பண்ணா பேட்டரி லோ ஆன் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அதை ஆஃப் பண்ணி வைக்க, அந்த மெனு ஆஃப் பண்ணுன்னா பேட்டரி லோ ஆஃப் பட்டனையும் M+ பட்டனையும் MR பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ணோம்னா பேட்டரி லோ ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு பாத்துக்கலாம். அதுல மாத்தனாவும் நீங்க அடுத்தது மறுபடியும் அதே ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்ல இருந்ததுன்னா ஆஃப்ல ஆயிடும், ஆஃப்ல இருந்ததுன்னா ஆன்ல ஆயிடும். அதுக்கு தான் இந்த ரெண்டு பட்டன். அடுத்து டேர் மோட், இதை ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ணோம்னா மிஷினோட இன்டர்னல் கவுண்டிங் எவ்வளோ அப்படின்னு காமிக்கும். ஸோ நான் ப்ரெஸ் பண்றேன். மிஷினோட இன்டர்னல் கவுண்டிங் 2,79,795. இதுதான் இந்த மிஷினோட இன்டர்னல் கவுண்டிங். அதுக்கு தான் இந்த மெனு. அடுத்தது M+ பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்றேன். பாஸ்வேர்டு கேக்குது. இதுக்கும் 2012 தான் பாஸ்வேர்டு. நம்ம பாஸ்வேர்டு 2012 இல்லாம வேற ஏதாவது பாஸ்வேர்டு கூட செட் பண்ணிக்கலாம். உதாரணமா நான் பாஸ்வேர்டு 1ன்னு செட் பண்றேன். இப்போ இந்த மெனுல இருந்து வந்துடுச்சு. இப்போ 2012ன்ற பாஸ்வேர்டு போட்டா உள்ள போவாது. நம்ம செட் பண்ண 1ன்ற பாஸ்வேர்டு போட்டாதான் உள்ள போகும். செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ 2012 போட்டு மோடு ப்ரெஸ் பண்ணா பாஸ்வேர்டு உள்ள போகல பாருங்க. இப்போ 4 0 இருக்கு. நான் 1ன்னு ப்ரெஸ் பண்றேன். இப்போ மோடு ப்ரெஸ் பண்ணா உள்ள ப்ரோக்ராம் மோடுக்குள்ள போயிடுச்சு. பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த M+ menu. அடுத்து MR menu, நம்ம கடை பேரோ இல்லை நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் லைனை அதை போட்டுக்கலாம். அதுக்கு தான் இது.
இதுக்கும் 2012 அப்படின்ற பாஸ்வேர்டு தான். நேம்னு வந்திருக்கு பாருங்க. இப்ப ஏன்னு இருக்கு. இதை மாத்தணும்னா பி சி டி, அதுக்கு இந்த பட்டனை பிரஸ் பண்ணி மாத்திக்கலாம். இது அடுத்த டிஜிட்டுக்கு டிஏ. இப்போ ஏல இருந்து பி போகணும்னா இது டிசி பி ஏ. இப்போ ஸ்டோர் பண்ணிட்டோம்னா மிஷின் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணும்போது அந்த பேர் வரும். இதோ டிசிபிஏ நம்ம செட் பண்ண அட்வர்டைஸ்மெண்ட் லைன் வந்துடும். இதுக்கு தான் இந்த மெனு. Thank you.